சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்கள். நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பார், நல்ல வசதி வாய்ப்புகளை, உறவுகளோட புரிதல், உறவுகளோட அன்பு, ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை அனுபவிப்பார். ஒரு குறிப்பிட்ட சமயம் வரும். அந்த குறிப்பிட்ட சமயம் பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய வாழ்க்கையில் நிறைய வேறுபாடுகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அவ்வளோ வசதியாக இருந்த அந்த மனிதர் திடீர்னு ஒரு தொழில் நஷ்டமாகிறதோ இல்லை வேலை இழப்புகளோ, ஸோ கடன் பிரச்சனை, உறவுகள் ரீதியான பிரச்சனைகள், ஸோ இதுக்கெல்லாமே ஏன் அவங்க தள்ளப்படுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் லைஃப்ல வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம்தான். அப்போது ஒரு மனிதன் எந்த வயதுல எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு அந்த குழந்தை வளர்ந்து படிக்கிறதாகட்டும், ஒரு வேலைக்கு போகிறதாக இருக்கட்டும், இல்லை தொழில் அமையிறதாக இருக்கட்டும், வீடு எப்போ கட்டுவாங்க, திருமணம் எந்த வயதில் நடக்கும், ஸோ வாழ்க்கை துணை எந்த மாதிரியாக அவருக்கு அமைவாங்க, கடன் இருக்குமா, வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஸ்டேஜ்க்கு இவங்க போவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய லைஃப்பில் நிறைய பேர் லட்சாதிபதியாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வறுமையான காலகட்டங்கள்லேயே இருப்பாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட அந்த சுய ஜாதகம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது நட்சத்திரங்கள் தான். அதாவது ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்திருக்கலாம். பட் அந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் ஸோ எந்த மாதிரியான கர்மா, இந்த பிறவியில அவர் எந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிப்பார் அப்படின்றது முடிவு பண்றது இந்த நட்சத்திரங்கள் தான். நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் வழியாகத்தான் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அனுபவிப்பார்கள். ஸோ அப்படி நம்ம இன்னைக்கு பார்க்க போற நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம். நட்சத்திர வரிசைகள்ல 22வது நட்சத்திரமாக வரக்கூடியது. திருவோணம் நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே மகர ராசியில் வரும். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி பகவான். திருவோணம் நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ will வடிவத்துல இருக்கும். அதிதேவதை விஷ்ணு. மரம் எருக்கு மரம். எருக்கு மரம் நீங்க எங்க பார்த்தாலும் ஸோ ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்கு போறீங்க அப்படின்னா எருக்கு மரத்தை வழிபாடு செய்து விட்டு போறது அப்படின்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். ஸோ உங்களுடைய நட்சத்திர அதிதேவதை எடுத்துக்கிட்டோம்னா விஷ்ணு. ஸோ விஷ்ணு பகவானுடைய ஃபோட்டோ ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கலாம். நிறம் கருப்பு, மிருகம், பெண் குரங்கு, பறவை, நாரை, பாலினம். ஸோ திருவோணம் நட்சத்திரம் அப்படின்னாலே சந்திரனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சனி பகவானுடைய வீட்டில் தன்னுடைய 4 பாதங்களையும் கொண்ட நட்சத்திரம். அப்போ இயற்கையிலேயே இரக்க சுபாவம் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறவங்கள பார்த்தாக்கா ஸோ ரொம்ப அதிகப்படியான இரக்கம் வந்து உங்களுக்கு வந்துடும். மனிதாபிமானம் அதிகம் கொண்டவர்கள் தான் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இரக்க குணம் உங்ககிட்ட அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ எதுனாலுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்போக்கு கொண்ட நபர்களாக இருப்பீர்கள். ஸோ எவ்வளவுதான் கோபப்பட்டாலும் உடனே மன்னித்து மறந்து ஸோ அடுத்த வினாடி எல்லார்கிட்டையுமே சகஜமாக பழகக்கூடிய நபர்கள். அதே மாதிரி தாய்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறது, ஸோ இதெல்லாமே இருக்கும். சனி பகவான் தாயாரின் மேலே அதிகப்படியான ஒரு பக்தி கொண்டவர், பாசம் கொண்டவர், நல்ல ஒரு கல்வி ஞானம் கொண்டவர்களாக இருக்கிறது, நல்ல கேள்வி ஞானம் கொண்டவர்களாக இருக்கிறது. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேர்த்தியாக ஸோ அழகாக உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. பாரம்பரியத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள். ஸோ உங்களுடைய பாரம்பரியம், உங்களுடைய கலாச்சாரம் என்னவோ அதை மறக்காத குணம் உங்களுக்கு இருக்கும். ஸோ எவ்வளவுதான் பழமையான விஷயங்கள் இருந்தாலும் அதை மறக்காமல் இன்றைய நவநாகரிக உலகத்திற்கு ஏற்ற மாதிரி அதை செயல்படுத்தக்கூடிய மனம் உங்ககிட்ட இருக்கும். நல்ல கற்பனை வளம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், கலை இலக்கியங்களில் ஆர்வமாக இருக்கிறது, கவிதைகள் எழுதுறது, அதே மாதிரி இசையில் ஆர்வம், நடனம், பாட்டில் ஆர்வம். ஸோ இந்த மாதிரியான கலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆர்வம் அப்படின்றது வந்து இருக்கும். வீட்டில் செலவு பண்ணக்கூடிய விஷயத்த கணக்கு பார்த்து பார்த்து செலவு பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி அப்படின்ற ஒரு விஷயத்த செய்ய போக்குள்ள அதை வந்து நீங்கள் கணக்கே பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய மனசு வந்து அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் நாட்டமாக இருக்கும். அதே மாதிரி இப்போது ஸோ உங்கள் வீட்லேயே இருக்கட்டும், உங்களை வந்து துன்புறுத்துறாங்க, இல்லை உங்களை ஏதாவது சொல்கிறாங்க, திட்டுறாங்க, ஒரு தருணத்தில் உங்களை ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னா கூட ஸோ அதெல்லாமே மனசில் வச்சுக்க மாட்டீங்க. உங்களுக்கு கிட்ட சண்டை போட்டு உங்களுக்கு எதிரான சில விஷயங்களை செய்தாலுமே கொஞ்ச நாள் கழித்து மறந்து ஸோ அவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசு கொண்டவர்கள் தான் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. திருவோணம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே பார்த்தீங்கன்னா மகர ராசியில் வரும். ஸோ உங்கள் வீட்டில் யாராவது திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா, ஸோ நீங்கள் திருவோணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது சந்திர திசை தான். மகர ராசியில சந்திரன் திருவோணம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களில் ஸோ எந்த பாகையில் நிற்கிறாரோ அதற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து சந்திரனுடைய திசா இருப்பு அப்படின்றது வந்து வேறுபடும்.
உதாரணத்துக்கு சந்திர திசை அப்படின்றது 10 ஆண்டுகள் தான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 6 வருட சந்திர திசை இருப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 7 வருடங்கள், ஒரு சிலருக்கு 4 வருடங்கள். ஸோ இப்படி 10 வருடங்களுக்குள்ள அந்த தசா இருப்பு, அந்த வயது அப்படின்றது இருக்கும். நம்ம உதாரணமாக பார்த்தீங்கன்னா 7 வருட தசா இருப்புல ஒரு குழந்தை பிறக்கிறதா எடுத்துக்கலாம். ஸோ அப்போ முதல் தசையாக வரக்கூடியது அந்த குழந்தைக்கு 7 வயது வரைக்கும் சந்திர திசை இருக்கும். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் திசை 7 வயது முடிந்த உடனே அடுத்த 7 வருடங்கள் அப்படின்றது செவ்வாய் திசை நடக்கும். 14 வருடங்கள் அப்படின்றது 14 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் திசையில பார்த்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு அதிகப்படியாக கோபம் வரும், படிப்பில் நாட்டம் இல்லாத விஷயம், சண்டை போடுறது, கொஞ்சம் அடங்காமல் இருப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. பிடிவாதம் பிடிச்சி அதிகமாக கோபம் வர்றது, பேரண்ட்ஸ் பேச்சை கேட்காது. ஸோ இது மாதிரி தன்மையெல்லாம் சொல்லக்குள்ள அவங்களுக்கு இந்த செவ்வாய் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கும். செவ்வாய் நல்ல நிலைகளில் குரு பார்வையில் இருக்கக்குள்ள ஸோ அந்த குழந்தை நல்லா படிக்கக்கூடிய விஷயம், எல்லா விஷயத்துலையுமே எல்லாத்துலேயுமே சுறுசுறுப்பாக செயல்படுறது, விளையாட்டுகளில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது, விளையாட்டு போட்டிகளில் முதன்மை பெறக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த செவ்வாய் அப்படின்றது வந்து தரும். 14 வயதிற்கு மேலே பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கிறது அப்படின்றது தன்னுடைய நெகட்டிவான ஒரு விஷயத்தை தராத அமைப்பு. செவ்வாய் மறைஞ்சிருவாரு. மறைஞ்சிருக்கக்குள்ள அதிகப்படியான கெடுதல்களை அந்த ஜாதகத்தில் தரமாட்டார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 14 வயதிற்கு மேலே 18 வருடங்கள், அதாவது 32 வயது வரைக்கும் ராகு திசை அப்படின்றது நடப்புல இருக்கும். இந்த ராகு திசை அப்படின்றது திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டம். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த ராகு எப்படி இருக்கிறாரு அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல ராகு இருக்கக்குள்ள ஸோ அந்த அளவுக்கான தீய பலன்கள் அப்படின்றதை வந்து தரமாட்டாரு. ஒரு சிலருக்கு குரு பார்வையில ராகு இருக்கக்குள்ள அவங்க வந்து நல்லாவே படிப்பாங்க, நல்ல காலேஜில் சீட் கிடைக்கிறது, நல்ல ஜாப்க்கு போகக்கூடிய விஷயம், நல்ல தொழில் அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராகு திசை வந்து பண்ணித்தரும். ஒரு சிலருக்கு 14 வயது வரைக்கும் சிரமம் இருக்குது, அவங்க வீட்டில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ராகு திசை நல்லா இருக்கக்குள்ள பேரண்ட்ஸும் ஏதாவது ஒரு வகையில் முன்னேறிடுவாங்க. குருவினுடைய தொடர்புகள்லாம் பெற்றிருக்குள்ள அதீதமான வளர்ச்சியை தரக்கூடிய கிரகமும் இந்த ராகு அப்படின்ற கிரகம்தான். ஸோ ராகு நன்றாக இல்லாத தருணங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. இந்த ராகு அப்படின்றவர் எந்த மாதிரியான கிரகம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ராகுன்றது அதிகப்படியான ஆசை, ஸோ ஏமாற்றத்தை தரக்கூடிய கிரகம். ஸோ ஏமாறுறது, போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள் என்னெல்லாம் ஒரு மனுஷன் பண்ணணுமோ அது எல்லாமே வந்து ராகு தீய பலன்களை தரக்கூடிய இடத்துல இருந்தால் ஸோ அது எல்லாமே பண்ணிடும். அப்போது ஒரு தீய நபர்களுடைய சேர்க்கை, ஒரு சின்ன வயதிலேயே ஒருத்தர் வந்து வழி மாறி போகிறாங்க அப்படின்னா அதற்கு காரக கிரகமாக ராகு நிச்சயமாக வருவார். சில குழந்தைங்க வந்து போதைக்கு எல்லாமே அடிமையாகிறது, செய்யக்கூடாத செயல்களை இந்த காலகட்டத்தில் செய்யறதுக்கும் காரகம் அப்படின்றது ராகு தான். ஏன்னா இந்த தருணம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தருணம் இல்லைங்களா? அவங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது இந்த வயதுல இவங்க செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுகள் தான். அப்போ நிறைய தப்பான விஷயங்களை பண்ண தூண்டிக்கிட்டே இருக்கும் இந்த ராகு அப்படின்ற கிரகம். அதனால கொஞ்சம் கவனமாக உங்களுடைய குழந்தைங்களை பார்த்துக்கிறது அப்படின்றது நல்லது. நல்லா இருக்கக்குள்ள ரொம்ப சிறப்பான விஷயங்களை ராகு தரக்கூடிய கிரகம் தான். வெளி மனிதர்களால் வெளிநாடுகளால் ஆதாயம் தரக்கூடியதெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா லக்னத்துல 2ஆம் இடத்துல இல்லை 7ஆம் இடத்துல எல்லாம் இந்த 8ஆம் இடத்துல எல்லாம் ராகு கேதுக்கள் சம்மந்தப்படக்குள்ள திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா இந்த 32 வயதிற்கு உள்ள திருமணம் பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. ஒரு சிலருக்கு பண்ணவே முடியாது. ஸோ அது அப்படியே இழுத்துக்கிட்டே வந்துடும். ஸோ இந்த திருமண தடையை ஏற்படுத்தக்கூடியது எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவாங்க. தான் நினைக்கக்கூடிய செயல்களை எப்படி வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு செய்ய வைக்கும் ராகு. அதனால ராகு எப்படி இருக்கிறாரு அப்படின்றத உங்க ஜாதகத்துல செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 32 வயதிற்கு மேல 16 வருடங்கள் அப்படின்றது குரு திசை. 48 வயது வரைக்கும் குரு திசை அப்படின்றது நடக்கும். ஸோ ராகு ஒரு வேளை சரியில்லை அப்படின்னா குரு பகவான் சரி பண்ணிடுவார். ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லக்னத்திற்கு சுபராக நல்ல இடங்கள்ல குரு ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாரு அப்படின்னா சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு திசையில நிறைய தப்பு செஞ்சிருக்கலாம். அதெல்லாமே குரு நல்லா இருக்கக்குள்ள அது எல்லாத்தையுமே சரி பண்ணி ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் தள்ளி போயிட்டே இருந்தது அப்படின்னா அந்த குரு திசையில டக்குன்னு ஒரு திருமணம் அமைந்து நல்ல ஒரு வீடு கட்டக்கூடிய விஷயம், நல்ல வாழ்க்கை துணை அமையிறது, நல்ல வேலை, தொழில் அமையக்கூடிய விஷயங்கள், நல்ல குழந்தை, ஞானமுள்ள குழந்தைகள் கிடைக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து இந்த குரு திசை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு நன்றாக இல்லாத பட்சத்துல ஒருவேளை நீங்க வந்து ஒரு சுக்கிரனுடைய லக்னங்களா இருக்கிறீங்க, இல்லை புதனுடைய லக்னங்கள் மிதுனம் கன்னியா இருக்கிறீங்க, சுக்கிரனுடைய லக்னங்களான ரிஷபதுலாம் லக்னமா இருக்கக்குள்ள கொஞ்சம் இடர்பாடுகளை தருவார் குரு பகவான் அப்படின்றவர். சிலருக்கெல்லாம் குழந்தை பேரை வந்து ரொம்ப லாங்கா ஆக்கிடுறது, குழந்தை பேரே இல்லாத நிலையை கூட உங்களுடைய புத்திரஸ்தான அதிபதியும் குருவும் சேர்ந்து பண்ணுவாங்க. இப்போ ஜாதகத்துல குரு பகவான் எந்த நிலையில இருக்கிறாரு அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கணும். குருவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை, நல்ல ஒரு உயர்ந்த முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரகம் தான். நிறைய பேர் இதுல வீடு கட்டிடுவீங்க, குழந்தைங்களால நல்ல மன மகிழ்ச்சி, குழந்தைங்களால புகழடையக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த குரு திசை அப்படின்றது ஏற்படுத்தி தரும். குரு திசை முடிந்த சனி திசை அப்படின்றது 19 வருடங்கள்.
48 வயதுலேருந்து 67 வயது வரைக்கும் சனி திசை அப்படின்றது நடக்கும். சனி தான் கர்மக்காரகன். லைஃப்பில் வந்து ஒரு மனிதன் என்ன எதுக்காக பிறந்திருக்காரோ ஸோ அதை எல்லாமே வந்து தட்டி தட்டி கரெக்டாக கொடுக்கறது அப்படின்றவர் சனி பகவான் தான். ஸோ நீதிமான். இந்த 19 வருடங்கள் அப்படின்றது உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கக்குள்ள சிலர் 48 வயதிற்கு மேலே தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும், நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். சனி பகவான் நல்லா இருந்து குரு பார்வையில் இருக்கக்குள்ள அதே மாதிரி உங்களுடைய லக்னத்திற்கு யோகராக, லக்ன யோகராக ரிஷப துலாம் லக்னத்திற்கு சனி பகவான் வருவார். அதே மாதிரி குரு தொடர்புகள்ல குருவோட பார்வையிலெல்லாம் வரக்குள்ள மிக மிக அற்புதமான ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்றது சனி பகவான் தான். உங்களை எப்படியெல்லாம் வந்து சீர்படுத்தி எப்படியெல்லாம் உங்களை முன்னேற்ற பாதையில செல்ல வைக்கணுமோ நல்ல நிலையில இருக்கக்குள்ள ஸோ இது எல்லாத்தையுமே செய்ய வைப்பார். மக்களுடைய ஆதரவு கிடைக்கிறது, உங்களுடைய ரிலேஷன், உங்களுடைய குடும்பத்தினருடைய ஆதரவு, இது எல்லாத்தையுமே கொடுக்கறது சனி பகவான். அப்போ ஒரு சிலர் அரசியல்லையும் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர்றது சனி. ஒருவேளை உங்களுக்கு சசயோகம் குரு பார்வையெல்லாம் இருந்தால் அந்த சசயோகம் அப்படின்றது ஒரு கூட்டத்திற்கு தலைவர், தொழில் ரீதியிலான முன்னேற்றம், அரசியல் ரீதியிலான முன்னேற்றம், அரசாங்க பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த சனி தசை ஏற்படுத்தும். அப்படி அல்லாமல் சனி உங்களுக்கு சரியில்லாத இடங்கள்ல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இப்போ 4ஆம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னா ஸோ அடிக்கடி உங்களுக்கு வீடு மாறக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணிடும் அந்த இடத்துல. ஸோ உங்கள் லக்னத்திற்கு அவயோகராக நல்லா இல்லாத இடங்கள்ல அந்த சனி பகவான் இருக்கக்குள்ள வேலை சரியாக அமையாது, தொழில் சரியாக அமையாது, எதுலையாவது காசு போட்டு மாட்டிப்பீங்க. தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி காசு போட்டு ஸோ அதில் நஷ்டம் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை எல்லாமே இந்த சனி திசை தரும். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, உறவுகளால் மதிக்கப்படாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சனி திசை அப்படின்றது ஏற்படுத்தி தந்துவிடும். ஸோ சனி திசை ஆரம்பிக்குது அப்படின்னா எந்த ஒரு செயல்களை செய்ய போனாலும் கவனமாக இருங்க. மற்ற திசைகளை விட சனி திசை கொஞ்சம் ஆழ்ந்து உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும். ஸோ அதனால் ஒரு ஒரு திசை மாறக்குள்ளேயும் நீங்கள் கவனமாக சில செயல்களை எடுத்து செய்கிறது அப்படின்றது நல்ல விஷயம். 67 வயது வரைக்கும் உங்களுக்கு சனி திசை அப்படின்றது இருக்கும். ஸோ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் திசை. இந்த புதன் திசை அப்படின்றது 17 வருடங்கள். அப்போது 84 வயது வரைக்கும் உங்களுக்கு புதன் திசை அப்படின்றது இருக்கும். ஸோ ஜாதகத்தில் புதன் இருக்கின்ற நிலையை வைத்து தான் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நல்லாயிருக்கும். சொத்து சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வயசுக்கு பின்னாடி கூட ஒரு சிலருக்கு அமையும். சிலர் பார்த்திங்கன்னா இந்த வயசுக்கு பின்னாடி கூட வீடு கட்டிடுவாங்க. குழந்தைங்களால ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடியது எல்லாமே இருக்கும். பட் புதன் சரியில்லை அப்படின்னா நரம்பு கோளாறுகள், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறது, கோமாக்கு போகிறது, உடல் முடியாமல் பேரலைசிஸ் அட்டாக் ஆகிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயம், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், கண் பார்வை பிரச்சனைகள், இதுக்குள்ளேயும் வந்து புதன் வந்துடுவார். கடன் பிரச்சனைகள், கடைசி காலத்தில் உட்காந்து கடனால் பிரச்சனை அனுபவிக்கிறது எல்லாமே புதன் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த திசா நடத்தக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அதன்படி செய்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.